ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற குளிருக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் சோர்வெல்லாம் நீங்கி நல்ல உடம்பு சுறுசுறுப்பாக்குற மாதிரி, அதே சமயம் உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தையும் வந்து அதிகரிக்க மாதிரி சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு ஒன் பாட் மீல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டி. ஆமாங்க, இன்றைக்கி நாம் முருங்கைக்கீரை பருப்பு சாதம் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. கூடவே சாதத்துக்கு எக்ஸ்ட்ரா பஞ்சுக்காக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும், காரத்துக்கு ஏற்றாற் போல் காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்திக்கிங்க. நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி வந்து நம்ம மிளகும் சேர்த்திருக்கோம். ஸோ மிளகாயோட அளவை வந்து உங்களுடைய டேஸ்ட் லெவலுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்திக்கிங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்திட்டுங்க நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அரோமா வர அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. மல்லி சீரகமெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த பருப்பு சாதத்துக்கு தேங்காய் சேர்த்தி செய்யும் போதுங்க இன்னுமே வந்து நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். தேங்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வந்து கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. தேங்காயும் நல்லா வறுபட்டதுக்கப்புறங்க இதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திங்க. நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இனி நாம் பருப்பு சாதத்தை தாளித்து விட ஆரம்பிச்சிக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறங்க கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கிங்க. கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறங்க தாளிப்புக்காக 2 காஞ்ச மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறேங்க. இந்த பருப்பு சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதே சமயம் நல்ல ஒரு ஹெல்த்தியான சாய்ஸும் கூட. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறங்க 2 பழுத்த தக்காளியை உள்ளே சேர்த்திக்கிறேங்க. நான் இன்றைக்கி நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. நாட்டு தக்காளியில் இயற்கையாகவே வந்து புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கிங்க இந்த சாதத்துக்கு நான் தனியாக வந்து புளி வந்து கரைச்சி ஊற்ற போகிறது இல்லைங்க. நாட்டு தக்காளியில் இருக்கிற புளிப்பே வந்து இந்த சாதத்துக்கு வந்து போதுமானதுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திட்டுங்க நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிங்க. தக்காளி நல்லா ஓரளவுக்கு மேஷ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் கைவிடாமல் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறங்க சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரைகளை உள்ளே சேர்த்திக்கலாங்க. வெங்காய தக்காளியோட முருங்கைக்கீரை வந்து ஒன்று சேர வந்து நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் கலந்து விட்டுருங்க. முருங்கைக்கீரையில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குங்க. நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க வந்து ரெஃபர் பண்ணிக்கிங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற மல்லி சீரக தேங்காய் விழுதை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுடலாங்க.
நம்ம ஆல்ரெடி மல்லி சீரகம் தேங்காயெல்லாம் வந்து நல்லா வந்து வறுத்து தாங்க அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப நேரம் வந்து வதக்கி விடணுங்கிறது இல்லைங்க. இனி நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி அரைக்கப்பளவுக்கு அரிசியும் அரைக்கப்பளவுக்கு துவரம்பருப்பையும் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேங்க. அதை வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்று போல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த முருங்கைக்கீரை பருப்பு சாதம் வந்து கொஞ்சம் குழைவாக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு வந்து அது நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அரைக்கப்பளவுக்கு சாப்பாட்டு அரிசியும் அரைக்கப்பளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து 1:4ங்கிற ரேஷியோவில் வந்து நான் வந்து தண்ணி வந்து சேர்த்திக்க போகிறேங்க. அதாவது 1 கப் அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்ததுக்குங்க 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து உள்ளே வந்து சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுட்டுங்க ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். லேசாக கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தும் போதுங்க இந்த சாதம் வந்து இன்னும் நல்லா கூடுதல் மணமாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டுங்க ஒரு கொதி வர்ற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணலாங்க. ஏன்னா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம லிட்டை போட்டு விசில் விடும்போதுங்க தண்ணி வெளியே வந்து செதறி வராதுங்க. இப்போ நம்ம லிட்டை போட்டு மூடிங்க வெயிட் போட்டுடலாம். இந்த பருப்பு சாதம் கொஞ்சம் குழைவாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ 5லேருந்து 6 விசில் போல் விட்டு நான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ 5 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இது வந்து வெயிட் ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அடா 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 ஜம்முன்னு நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா கலரி பார்க்கலாங்க. சாதமெல்லாம் நல்லா ஒன்று போல் சூப்பராக வெந்துங்க. அதே சமயம் லைட்டாக குழைவோடும் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மசாலாவெல்லாம் அரைச்சி போட்டங்காட்டிக்கிங்க மனமும் வந்து தூக்கலாகவே இருக்குது. இந்த முருங்கைக்கீரை பருப்பு சாதத்துக்கு நெய்யும் அப்பளம் வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.